Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நாம் இது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா கடையிலேருந்து சோப்பு கூட வாங்கி யூஸ் பண்ண மாட்டோம். அந்த அளவுக்கு சூப்பராக வேலை செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் இது. அது மட்டும் இல்லை, நம்முடைய கை, கால், முகம் இப்படின்னு எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணிக்கலாம். கை முட்டி கால் முட்டி ரொம்ப கருத்து போயிருந்தாலோ அல்லது முகத்திலேயே நிறைய முகப்பருக்கள் வந்து வடுக்கள் வந்து பார்க்குறதுக்கு நிறைய கருமை படர்ந்திருந்தாலோ இது சூப்பராக வேலை செய்யும். இந்த அளவுக்கு சூப்பராக வேலை செய்யக்கூடிய இந்த அருமையான டிப்ஸை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நம்ம எடுத்திருக்கக்கூடியது ஒரே ஒரு கற்றாழை தான். கற்றாழை இலையோட ஓரங்கள் இருக்கக்கூடிய முட்களை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பச்சை நிறத்தில் கூடிய நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு அதோட ஜெல்லை மட்டும் இந்த மாதிரி வலிச்சு எடுத்துட்டோம்னா அந்த ஜெல் மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். ஒரு பெரிய பாத்திரத்தில் ஜெல் மட்டும் தனியாக இந்த மாதிரி வலிச்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூட நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த தண்ணியில் இது அப்படியே ஊறி இருக்கட்டும். இந்த கேப்பில் நமக்கு தேவைப்படுறது ஆரஞ்சு பழத்தோட தோல் தான். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஆரஞ்சு பழத்தோட தோல் மட்டும் தனியாக எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் காஞ்சு போன ஆரஞ்சு பழ தோலாக இருந்தாலும் இது நல்ல சூப்பராக ஒர்க் ஆகும். அல்லது ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஆரஞ்சு பழத்தோலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு பழத்தோலை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணணும். இதுக்கு மேலேயும் நிறைய டஸ்ட்டு இருக்கும். நாம் அதை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நல்லா ஒரு முறை கழுவிட்டு இந்த ஆரஞ்சு பழத்தோலை இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா, ஏற்கனவே நம்ம தட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா, கற்றாழை ஜெல். அந்த கற்றாழை ஜெல் மட்டும் தனியாக எடுத்து போட்டுக்கலாம். அதை ஊற்றி வச்சுருந்த அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அந்த ஜெல்லு மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்து போட்டாச்சு. இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா தயிர் தான். ஒரு ஸ்பூனுக்கு நல்லா புளிச்ச தயிர் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு முறை இதை நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும் ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதிகமாகவும் நம்ம தண்ணி சேர்த்துக்க கூடாது, பார்க்குறதுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நாம் இப்போ அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை இந்த பவுலில் போட்டுக்கலாங்க. முக்கியமாக நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய இந்த ஆரஞ்சு பழத்தோலில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இப்போ நாம் இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா மஞ்சள் தான். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் அந்த மஞ்சள் இல்லை அப்படின்னா முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய கஸ்தூரி மஞ்சளும் யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக நாம் இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா ஆலிவ் ஆயில் தான். சப்போஸ் உங்ககிட்ட ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா பாதாம் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு எண்ணெயும் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் கால் ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கும்.
இதை நாம் அதிக நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஒரு டெய்லி அரைச்ச உடனே யூஸ் பண்ணிவிட்டு நம்ம மித்ததெல்லாம் தூர போடணும் அப்படின்னு கிடையாது. ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. கை முட்டி, கால் முட்டி இந்த இடங்கள்லாம் வறண்டு போய் கருத்து இருந்தால் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் நிறைய பேருக்கு கழுத்து பகுதியே கருத்து போயிருக்கும். அந்த இடங்களில் போட்டாலும் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இது நம்ம போடுறதுக்கு முன்னாடி நல்லா அந்த இடத்த கழுவிடணும். அந்த டஸ்ட்டோடையோ அழுக்கோடையோ அதே இடத்துல போட்டு நம்ம மசாஜிங் பண்ணக்கூடாது. எந்த இடத்துல போட போகிறோமோ அந்த இடத்த சோப்பு போட்டு நல்லா கழுவிட்டு நல்லா க்ளீனாக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பேஸ்ட்டு போடவே ஆரம்பிக்கணுங்க. நம்முடைய முகத்தில் வாரத்தில் ரெண்டு நாள் போட்டுட்டு வந்தாவே ஒரு சூப்பரான ஒரு க்ளோயிங்கான ஃபேஸ் கிடைக்கிறத நாமளே பார்க்க முடியும். நாமளே யோசிப்போம், என்னடா நம்முடைய ஃபேஸ் இவ்வளோ க்ளோயிங்காக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி நம்முடைய கை, கால் இந்த மாதிரி இடங்களை கூட நாம் இதை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இதை அப்ளை பண்ணி விட்டு ரொம்ப நேரம் வச்சுக்கணும் அப்படிலாம் கிடையாது. அப்ளை பண்ணி விட்டுட்டு உடனடியாகவே நம்ம கழுவி தள்ளிடலாம். இதை அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஒரு வாரத்துக்கு அப்புறமா நம்ம புதுசாக இந்த மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம குளிக்கும்போது சோப்புக்கு பதிலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உடம்புல நிறைய அழுக்கு வியர்வை இருந்ததுன்னா அதை சோப்பு போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ரெண்டு ஸ்பூனுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். பச்சை பயிரில் நிறைய விட்டமின்ஸும் நிறைய என்சைம்ஸும் இருக்கிறதால நம்முடைய முகத்தை பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு இந்த பச்சை பயிறு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா வெந்தயம். வெந்தயம் ஒரு குளிர்ச்சியான ஒரு பொருள். இந்த வெந்தயத்தில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல்ல இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துட்டு அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிட்டு இப்போ நல்லா தண்ணியில் கொஞ்சமாக ஒரு அரை கப்புக்கு ஊற்றி இந்த மாதிரி வச்சிடலாம். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சிடணும். இப்போ நம்ம மறுநாள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா ஊறி போயிருக்கும். நல்லா ஊறி போய் அதே மாதிரி முளை கட்டியும் இருக்கும். இந்த பச்சை பயிர்லேயும் முளை கட்டியிருக்கும். அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த வெந்தயத்துலேயும் நல்லாவே முளை கட்டியிருக்கும். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். முகத்தில் நிறைய முகப்பருக்கள் நிறைஞ்சு என்னென்னமோ பேக்கெல்லாம் யூஸ் பண்ணி போகாதவங்களுக்கு இதை யூஸ் பண்ணி பாருங்கள். டக்குன்னு மூணு நாளே முகத்தில் இருக்கக்கூடிய முகப்பருக்கள் எல்லாமே மறைஞ்சு போயிடும். அதே மாதிரி முகம் ரொம்ப கருத்து போய் ரொம்ப டல்லாக இருந்தது அப்படின்னா கூட நல்ல பளிச்சுன்னு மாற்றுறதுக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. முகத்துக்குன்னு மட்டும் கிடையாது, கை கால் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வச்சுருந்த பொருட்களை இந்த மிக்சி ஜாரில் போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள்னா எலுமிச்சப்பழம். எலுமிச்சப்பழத்தில் நிறையவும் சேர்க்கக்கூடாது, ஒரு பாதி எலுமிச்சப்பழம் மட்டும் சேர்த்தா போதுங்க.
இப்போ நாம் ஒரு முறை இதை நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா கொர கொரன்னு அரைஞ்சு கிடைக்கும். கடைசியாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பால். பால் இல்லை அப்படின்னா வெறும் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாங்க. பால் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பாலில் ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு மிச்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. அதிகமாக நம்ம தண்ணி மாதிரியும் அரைக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு நம்ம அரைச்செடுத்தாவே போதும். பார்க்குறதுக்கே அப்படியே ஜெல்லு மாதிரி கொல கொலன்னு இருக்குங்க. வயது வித்தியாசமே இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நார்மலாக சின்ன குழந்தைகளுக்கு சோப்பு யூஸ் பண்ணுறதை விட இதை தேய்ச்சி குளிப்பாட்டினா அவங்களுடைய ஸ்கின்னை நல்லா பளிச்சுன்னு ஆகிறத நாம் பார்க்க முடியுங்க. இதில் அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூனுக்கு நம்ம கடைசியாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள்னா ரோஜா பூ இதழ் பொடி. இந்த பவுடர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ரோஜா பூ இதழ் பொடி அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்க. சப்போஸ் இந்த பொடி உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் விட்டுருங்க, மற்ற பொருட்கள் மட்டும் அப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. டெய்லி வெளியே வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது அடிக்கடி வெயில் பட்டு நம்முடைய முகம் ரொம்ப கருத்து போனிருந்தாலும் சரி, ஒரு தடவை போட்டாவே நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் சின்ன வயசில் கொஞ்சம் பளிச்சுன்னு இருப்பாங்க. அதுவே கொஞ்சம் பெரியவங்க ஆனதுக்கப்புறம் நிறைய வேலை காரணங்களாலும் அல்லது வெளியே சுற்றுறதாலையும் அப்படியே ஸ்கின் பார்க்குறதுக்கு ரொம்ப கருத்து போய் முகமே ரொம்ப டல்லாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணோன்னா சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கை, கால், முகம் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நாம் அரைச்சி வச்சு ஒரு வாரம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம புதுசாக தான் அரைச்சி யூஸ் பண்ணணும். இப்போ இந்த காலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முதல்ல நல்லா தண்ணி வச்சு கழுவி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட வேண்டியதான். இது போடும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். இது போட்டதுக்கு அப்புறமா சோப்பு போட்டு கழுவணுமா, இல்லை முன்னாடியே சோப்பு போட்டு கழுவிக்கலாமா, இல்லை குளிக்கும்போது மட்டும் போடலாமா அப்படின்னு. குளிக்கும்போது நார்மலாக சோப்புக்கு பதிலாக இந்த பேஸ்ட் போட்டு நம்ம தேய்ச்சி கழுவி எடுத்தாவே போதும். சப்போஸ் உடம்புல நிறைய ஸ்வெட்டிங், நிறைய அழுக்கு, நிறைய வியர்வை வாடையாக இருக்குது அப்படின்னா முதல்ல நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டு போடுறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு தடவை இந்த பேஸ்ட் போட்டாவே நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கிறத நாமளே பார்க்க முடியும். இப்போ நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை நம்ம ஃபேஸ் பேக் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுட்டு வாரத்தில் ரெண்டு நாள் முகம், கழுத்து இந்த மாதிரி இடங்களில் ஒரு பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஸ்க்ரப் பண்ணி கழுவி தேய்ச்செடுத்தோம் அப்படின்னா கூட ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இல்லை கை காலில் போடுறோம் அப்படின்னா வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம போட்டுட்டு தேய்ச்சி கழுவி விட்டாவே போதுங்க. இப்போ அந்த மாதிரி தேய்ச்சிட்டு தண்ணி வச்சு இந்த மாதிரி கழுவி எடுத்தாவே நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு பிரைட்னஸ் தெரியும் நமக்கு அப்போவே. முக்கியமாக வெயில் காலங்கள்லாம் வெயிலில் சுற்றுறவங்களுக்கு முகம் ரொம்ப கருத்து போயிருக்கும். அவங்கெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி போட்டாவே நல்ல டேர்ன் எல்லாம் ரிமூவ் ஆகி முகம் நல்லா பளிச்சிட வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.